உலக தொழிலாளி வர்க்கம் வருகிற மே 1ஆம் தேதியை ஆண்டுதோறும் தொழிலாளி வர்க்கத்தினிடையே உரிமை தினமாக கொண்டாடி கொண்டு வருகிறது. உலகத்தில் ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு நடத்தக்கூடிய ஒரு தினம் என்று சொன்னால் அது மே தினத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. உலகத் தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக அடிமைகளாக இருந்த தொழிலாளி வர்க்கத்தை மீட்டெடுக்க வேண்டும், அவர்களுக்கு சலுகைகள் வேண்டும். குறிப்பாக 24 மணி நேரமும் பணியாற்றி கொண்டிருந்த தொழிலாளி வர்க்கத்தினிடையே உரிமைகளை பாதுகாக்க தனக்கு ஓய்வு வேண்டும் என்கிற கோஷத்தை முன்வைத்துத்தான் தொழிலாளர்கள் உலகில் ஒன்றுபட்டார்கள். அந்த முறையில் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர கேளிக்கை என்கிற முறையில் மே தினத்தினுடைய கோஷத்தை முன்வைத்து போராடி சிக்காகோ நகரில் உயிர் நீத்த தோழர்களை நினைவுபடுத்துவதுதான் மே தினம். இந்த மே தினத்தில் இது இப்போது உலகம் பூராவும் நிலைமை மாறிக்கொண்டே இருக்கிறது. துவக்கத்தில் 8 மணி நேர கோஷத்தை வைத்த நாம் அந்த 8 மணி நேரத்தை முதலில் வெற்றி பெற முடியவில்லை, 10 மணி நேரமாகத்தான் இருந்தது. பிறகு தொடர்ச்சியான போராட்டங்கள் எல்லா இடங்களிலையும், இந்தியா உள்ளிட்ட எல்லா நாடுகளிலேயும் நடந்த போராட்டத்தினுடைய விளைவுதான் 8 மணி நேரம் என்பது உலகமே அங்கீகரிக்கக்கூடிய ஒரு வேலை நேரமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதை ஒட்டி பல்வேறு சட்டங்கள் மற்றவைகள் வந்திருக்கிறது. குறிப்பாக 8 மணி நேரத்துக்கு மேல் பணியாற்றினால் அதற்கு மிகை ஊதியம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வேறு சில சலுகைகள் கொடுக்க வேண்டும், 8 மணி நேரத்திற்கு மேல் பணியாற்றுவது விதிப்படி சட்டப்படி தவறு என்றெல்லாம் சட்டங்கள் மற்றவைகள் எல்லாமே இயற்றப்பட்டது. இந்த ஒவ்வொரு சட்டத்திற்கு பின்னாலும் ஆயிரம் ஆயிரம் உயிர் தியாகங்கள் நடந்திருக்கிறது என்பதுதான் வரலாறு. ஆனால் இப்போது நவீன தாராளமய கொள்கை, ஆட்டோமிஷின், அதே போன்று ரொபோட்டிக் இவைகள் வந்த பிறகு தொழிலாளி வர்க்கத்தினிடையே வேலை நிலைமைகளில் பெரும் மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது. வேலை நேரம் 8 மணி நேரமாக இருந்தாலும் கூட ரொபோட்டிக்கும் ஆட்டோமிஷனும் வந்த பிறகு அதனுடைய உற்பத்தி திறன் என்பது பெருமளவுக்கு அதிகரித்திருக்கிறது. முதலாளிகளிடையே லாபம் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. இந்த சூழலில் வேலை நிலை கடுமையாகி இருக்கிறது. இயந்திரங்களோடு போட்டி போட்டு உற்பத்தி செய்ய வேண்டிய நிலை தொழிலாளி வர்க்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதை கணக்கில் கொண்டு தொழிலாளி வர்க்கத்தினிடையே வேலை நேரத்தை 8 மணி நேரத்திலே இருந்து 6 மணி நேரமாக்க வேண்டும், அதுதான் இன்றைய சூழலில் பொருத்தமாக இருக்கும் என்று பல நாடுகளில் இப்போது தொழிலாளர்கள் போராடி வருகிறார்கள். அதே நேரத்தில் முதலாளித்துவ வர்க்கம் 8 மணி நேரத்திற்கு பதிலாக இந்த 8 மணி நேரத்தை ஃப்ளெக்சிபிள் பிஸ்னஸ் என்கிற பெயரில் 8 மணி நேரத்தை 10 மணி நேரமாக, 12 மணி நேரமாக, 14 மணி நேரமாக உயர்த்துவதற்கான முயற்சியை எடுக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் கூட நாம் பார்த்தோம், 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக மாற்றுவதற்கான முயற்சியை தமிழக சட்டமன்றமே முயற்சி எடுத்து சட்டம் இயற்றியது. அதற்கு எதிரான வலுவான போராட்டத்தின் காரணமாக அந்த சட்டத்தை திரும்ப பெற்றார்கள். அதே போன்று இப்போது இந்தியா பூராவும் இன்ஃபோசிஸினுடைய தலைவர் நாராயணமூர்த்தியிலே இருந்து எல்என்டியினுடைய தலைவர் வரை 8 மணி நேரம் அல்ல 14 மணி நேரம் உழைக்க வேண்டும் என்பதெல்லாம் இப்போது புதிய பரிணாமத்தை அது எட்டியிருக்கிறது. இதை தொழிலாளி வர்க்கம் ஏற்காது. இதற்கு எதிரான வலுவான போராட்டங்களை இந்தியாவிலும் உலகிலும் நடத்துவதற்கான முயற்சியை தொழிலாளி வர்க்கம் ஒன்றிணைந்து எடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கு. இப்போது இந்தியா போன்ற நாடுகளிலேயும் சரி உலகிலேயும் சரி கார்ப்பரேட்டுகள் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி வரக்கூடிய நிலைமையாக இருக்கிறது. இதன் விளைவு அரசுகளும் கூட கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நடக்கக்கூடிய ஒரு ஏற்பாடாக இன்று அனைத்தும் மாறியிருக்கிறது. சட்டங்களை திருத்துவது, ஏற்கனவே தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்றிருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் மாற்றுவது, திருத்துவது என்கிற ஒரு நிலை இப்போது எல்லா இடத்திலேயும் வந்திருக்கிறது. இந்தியாவிலேயும் அதனுடைய வெளிப்பாடு தான் 44 சட்டங்களில் 29 சட்டங்களை ஒன்றிணைத்து 4 கோடுகளாக மாற்றுவதற்கான முயற்சி என்பது இப்போது மத்திய அரசாங்கம் வேகமாக எடுத்தது. கொரோனா காலத்தில் இந்த சட்டங்களை எல்லாம் எந்த விவாதமும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் அவர்கள் நிறைவேற்றிவிட்டார்கள். நிறைவேற்றின சட்டத்தை அமுலாக்குவதற்கான முயற்சியில் இப்போது அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சட்டங்களை அமுலாக்குவது என்று வரும்பொழுது இந்தியாவில் சட்டம் இயற்றினால் போதாது, அதுக்கு ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒன்றுபட்ட போராட்டத்தின் விளைவாக கடந்த 4 ஆண்டு காலமாக அந்த ரூல்ஸ் மத்திய அரசாங்கத்தால் இதுவரை அமுலாக்க முடியவில்லை, பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியவில்லை. அது தொழிலாளி வர்க்கத்தினுடைய வெற்றியின் ஒரு பகுதி என்பதை பார்க்க வேண்டும். மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு மிக வேகமாக இதனுடைய ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுவது என்று முடிவு செய்து அதை அமுலாக்குவதற்கான முயற்சியில் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற கூட்டத்திலேயே அதை நிறைவேற்றுவோம் என்று அவர்கள் அறிவித்தார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் அப்படி நிறைவேற்றுவது என்று அரசு முயற்சி எடுத்தால் அதற்கு எதிராக இந்தியா பூராவும் ஒரு வலுவான போராட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற முறையிலே தான் இந்திய தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்தன. வரக்கூடிய மே 20ஆம் தேதி அகில இந்திய ரீதியான வேலை நிறுத்தமும் அதை ஒட்டினதுதான். எந்த சூழலிலேயும் புதிய சட்டங்கள், அந்த கோடுகள் என்று சொல்லக்கூடிய சட்ட தொகுப்பு ஏற்கனவே இருந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு சாதகமான எல்லா விஷயத்தையும் நிராகரிக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. வேலை நேரத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றியமைக்கலாம். தொழிற்சங்கம் வைக்கும் உரிமையை கூட கேள்விக்குறியாக்கக்கூடிய நிலைக்கு அந்த சட்டங்களில் சில ஷரத்துக்கள் மற்றவைகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒட்டுமொத்தத்தில் சொன்னால் இந்த சட்டங்கள் அமுலாகும் என்று சொன்னால் தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற உரிமைகள் பறிக்கப்படுவது மட்டுமல்ல, ஒரு நவீன கொத்தடிமைகளாக தொழிலாளி வர்க்கத்தை மாற்றுவதற்கான முயற்சி தான் இந்த புதிய சட்டங்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை ஒட்டி இந்த சட்ட தொகுப்புகளுக்கு எதிரான வலுவான போராட்டங்களை, அதே போன்று வளர்ந்து வரக்கூடிய விலைவாசி உயர்வு, எந்த விதமான கட்டுப்பாடற்ற நிலை, வேலையின்மை என்பது இந்தியாவில் இதுவரை கண்டிராத அளவுக்கு வேலையின்மை இப்போது அதிகரித்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கிடைக்கிற வேலை கூட தன்னுடைய கல்விக்கேற்ற, படிப்புக்கேற்ற அல்லது திறமைக்கேற்ற வேலையாக இல்லை. ஒரு சுய மரியாதையை இழக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கிறது. அதே போன்று மத்திய அரசாங்கம் முயற்சி இப்போது என்ன எடுக்கிறது என்று சொன்னால், ஸ்கீம் ஒர்க்கர்ஸ் என்கிற பெயரில் ஏராளமான பெண் தொழிலாளர்களை பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் இரவு பகலாக பணியாற்றுகிறார்கள். இந்த தொழிலாளிக்கு தொழிலாளி என்கிற அந்த பேஸ்கெட்டுக்குள்ளேயே அவர்கள் வரமாட்டார்கள். அவர்களுக்கும் தொழிலாளிக்கும் சம்பந்தம் இல்லை, தொழிலாளர் சட்டங்கள் எதுவும் அவர்களுக்கு பொருந்தாது என்கிற சட்டம் பொருந்தாத ஒரு பகுதி தொழிலாளர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டிய மத்திய மாநில அரசுகள் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை கூட பூர்த்தி செய்வதற்கு தயாராக இல்லாத நிலை என்பது இருக்கிறது. பல லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. ரயில்வே துறையில் மட்டும் 4 லட்சத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருப்பதாக அரசே ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட முக்கியமான துறைகளில் கூட காலி பணியிடங்களில் தொழிலாளர்களை நிரப்புவது என்பது இல்லை. மாறாக அனைத்தும் ஒப்பந்த தொழிலாளர்கள் என்கிற நிலைக்கு போகிறார்கள். இந்த ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரமாக்குவதற்கான சட்டங்கள் கூட இப்போது தமிழ் இந்தியாவில் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மோசமான சூழலில் இருந்துதான் நாம் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. இந்த தேசத்தினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய நலன்களை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. ஒரு வர்க்க நலனை சார்ந்த அரசாக, தொழிலாளி வர்க்க நலன் சார்ந்த அரசுகளை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அந்த முறையில் எதிர்காலத்தில் வலுவான தொழிற்சங்க இயக்கத்தை உருவாக்குவது, நம்முடைய ஏற்கனவே போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாப்பது, புதிய உரிமைகளுக்காக போராடுவது என்கிற முறையில் இந்த மே தினத்தில் சபதம் ஏற்க வேண்டும் என்று CITUவின் சார்பாக அனைத்து பகுதி மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.